Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு entertainment vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு பொருட்காட்சி exhibition போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம், வாங்க போகலாம். இதான் வந்து என்ட்ரன்ஸு. நான் வாய்ஸ் ஓவர் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு தான் கொடுத்தேன். ஏன்னா நிறைய சாங்ஸ்லாம் இருந்துச்சு, கிளியராக இருக்காது அப்படின்ட்டு கொடுக்கல. என்ட்ரன்ஸ் நுழைஞ்சி உள்ளே போகிறோம். நல்லா ஈவினிங் டைமில் தான் வந்தோம், ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே. சவுண்டு ரொம்ப சவுண்டு எஃபெக்ட் இருக்கவும் நான் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், ஏன்னா அங்கே உள்ளது பேசுகிறது புரியலை. அதோட நமக்கு வீடியோஸ் வேறு சாங்ஸ்லாம் இருந்தால் நமக்கு வீடியோவில் இஷ்யூஸ் வரும். அதனால் அதனால் பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ம முக்கியமாக லைக் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா போன சம்மரில் போட்டிருந்ததை விட இந்த சம்மரில் வந்து செட்டப்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஒரு மாதிரி டைட்டானிக்கு கப்பல் இதில் அந்த வியூலாம் செட் பண்ணியிருந்தாங்க. அந்த கப்பல் இதில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இப்போ நாங்கள் அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே அந்த உள்ள என்ட்ரன்ஸ் நுழைஞ்சி அந்த இடம் தான் ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக அந்த exhibition போட்டிருந்தது தான் மேலே வந்து செட் செட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்துட்டு சின்ன சின்ன கிளிப்ஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஓரளவுக்கு மேக்ஸிமம் நல்லா கும்பலாக இருந்துச்சு. ஈவினிங் டைம்னால கொஞ்சம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே இப்போ வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வெயில் தாந்து அப்படின்ட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே உள்ளே நான் வாய்ஸ் கொடுத்துருந்தேன், ஆனால் வந்து அந்த வாய்ஸ் கேட்காதுன்னு கட் பண்ணிவிட்டு என் ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. இது வந்து டைட்டானிக் வியூவாம்.
நின்று அங்கங்கே தேவையான ஃபோட்டோஸ் செல்ஃபிலாம் எடுத்தோம்.
இது என்னது? இதுதான் டைட்டானிக் தான்.
பாப்பாலாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
மேல மேல நிக்கிறது.
ரெண்டு மூணு நாளாகவே ஒரே இடம் exhibition போகலாம் போகலாம் போகலான்னு. சரி போய்க்கலான்னு சொன்னாலும் கேட்கல. அப்படியே அந்த டைட்டானிக் வியூ பார்த்துட்டு உள்ளே இறங்கினோம்னா அப்படியே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் உள்ள அப்படியே பிரிட்டிஷ்காரவங்க வாழ்ந்த லைஃப் மாதிரியே அப்படியே வரும். நிறைய அந்த பிரிட்டிஷ்காரவங்களோட ஃபோட்டோஸு, அந்த டைட்டானிக் படத்தில் இருந்த அந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் ஃபோட்டோ, அது இல்லாமல் ராணி அந்த என்ன சொல்லுவாங்க எலிசபெத் ராணி, அந்த மாதிரி ராணி அந்த இங்கிலீஷ் இதில் வருவாங்க இல்லைங்களா, அந்த ராணிஸ்லாம் இருந்தாங்க. நிறையா நமக்கு பேர் தெரில, ஆனால் ஒட்டியிருந்தாங்க. செட்டப்லாம் செம்மையாக இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் உள்ளே ஒரு நுழையிறதுக்கு ஒரு ஆளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். மூணு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு கிடையாது, மூணு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு டிக்கெட்டு தான். ரேட்டு கொஞ்சம் என்னடா அவ்வளோ அதிகமாக இருக்கேன்னு பார்த்தா உள்ளே அந்தளவுக்கு ஒர்த்து இருந்துச்சு. நிறையா செட்டப் பண்ணியிருந்தாங்க, பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு உள்ளே நுழைஞ்சு ஒவ்வொரு இடமா நாங்கள் அப்படியே தேவையான ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்.
இந்த பாட்டி அழகா இருக்காங்கல்ல, ஃபுல்லா டைட்டானிக் ஃபாரின் ட்ரெண்ட்ல இருக்காங்க.
இந்த பாட்டி வந்து ராணியாக இருந்தவங்க தான் நினைக்கிறேன். இவங்க பேர் கரெக்டாக தெரில, ஆனால் எழுதியிருந்துச்சு.
நாங்கள் அப்படியே சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். உள்ளே நுழைஞ்சு அந்த இடத்துல இருந்து நாங்கள் ஒவ்வொரு இதுவும் வர்றதுக்கே ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லானதுன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைங்களுக்கும் வந்து ஒரு சம்மர் ஹாலிடேஸ்க்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறது ஓகே தான். எங்கள் பசங்க வெரி ஹாப்பி. ரெண்டு மூணு நாளாகவே ஒரே இடம் போகணும் போகணுன்னு உள்ளே நடந்தோடனே சந்தோஷம் தாங்க முடியல. எங்கே போகலாம் அங்கே போகலாம் வாங்கம்மா அங்கே போகலாம் அங்கே போகலான்ட்டு வந்தோம். இந்த இது ஒருத்தவங்க தான் ராணி பேர் போட்டிருந்துச்சு. அதில் அப்படியே அவங்க ஒரு மாதிரி சோஃபாவில் படுத்திருக்கிற மாதிரியான ஒரு வியூ தான் நல்லா இருந்துச்சு. மேலேருந்து சைடு வியூ ஃபுல்லாக அந்த காலத்தில் வாழ்ந்த பிரிட்டிஷ்காரவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட அந்த ஹவுஸ் செட்டப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அங்கங்கே சேர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. உட்காந்திருக்கலாம், ரிலாக்ஸாக உட்காந்தி நம்ம ஃபேமிலியோடு உட்காந்தி பேசுகிறதுக்கு அவங்களோட ஒரு ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் அங்கங்கே தான் வச்சுருந்தாங்க. அந்த டைட்டானிக் படத்தில் இருக்கும் இல்லைங்களா அந்த கப்பல், அதெல்லாம் அப்படியே செட் பண்ணி அழகாக சூப்பராக வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து அதில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் நல்லா நின்று அந்த ரொமான்டிக்காக ஒரு ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் எடுத்துட்டாங்க. அந்த டைட்டானிக் படத்தில் எப்படி அப்படி நின்றுட்டு ரெண்டு கையை விரிச்சுக்கிட்டு எடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் எடுத்தாங்க. நாங்கள் எங்களுக்கு அப்படியே தேவையான கிளிப்ஸ் மட்டும் ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே தான், பார்த்தது ஒரு திருப்தியாக இருந்துச்சு. பாப்பாஸ்லாம் கிளம்பவே மாட்டேன்ட்டாங்க. இதான் பாருங்கள் அந்த டைட்டானிக் கப்பல் இது, ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறது. அப்புறம் அங்கங்கே சின்ன போட் மாதிரி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த ஃபோட்டோஸ் பிடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் எடுக்கல. எல்லாமே பைசா தான். உள்ளே ஒவ்வொரு இடத்துலையும் உள்ளே போக போக ஒவ்வொரு நுழைவுக்கு மட்டும்தான், என்ட்ரன்ஸ் நுழைவு மட்டும்தான் ஹண்ட்ரட் ருபீஸ். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம ஒவ்வொன்றும் ட விளையாடுற கேமுக்கெலாம் எல்லாமே பைசா தான், சார்ஜ் தான். இந்த ஃப்ளாஷ் இது ரொட்டேட் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா பண்ணலான்ட்டு போனோம், பைசாவாம், அதனால் வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். அந்த ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி வச்சு அப்படியே அங்கே பாருங்க சுற்றுறாங்க, அந்த மாதிரிலாம் உள்ளது. நாங்கள் அப்படியே சும்மா பார்த்துட்டு மட்டும் அப்படியே வந்து அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே உட்காந்தி அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு half an hour forty five மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே வந்து நின்று நாங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தோம், ஆனால் கேட்கல. ரொம்ப ஒரு மாதிரி இறைச்சலாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் பேசியிருப்போம், ஆனால் கேட்கலங்கிறதுனால நான் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு என் வாய்ஸ் ஓவரே கொடுத்துட்டேன். பாப்பாலாம் என்னை எப்படி பண்ணீங்க, என்ன நல்லாயிருக்கா என்னன்னு கேட்டிருப்பேன். நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. அந்த டைட்டானிக் வியூவில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். நல்லா இருந்துச்சு. அப்படியே உள்ளே போகலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே போனதுக்கப்புறம் தான் நமக்கு விளையாட்டு கேம்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா குழந்தைங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ்லாம் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு தேவையான பாசி, கிளிப்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து சொல்லவா வேணும், அதுவும் பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் தேவையானதை வாங்கிட்டு வாங்கன்னு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஒவ்வொரு இடத்துலையும் நின்னா அதுலேயே டைம் போகிறதே தெரியல. அப்புறம் வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நாங்கள் எதுவும் வாங்கலை. கொஞ்சம் அப்படி பேண்ட்ஸ் பேண்டு மட்டும் கொஞ்சம் வாங்கினோம். கீ செயின் ஒன்று வாங்கினேன்.
அப்படியே வாங்கிட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்படியே எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருக்குது. தான் இதுக்கப்புறம் உள்ளே நுழையிறது தான் ஃபுல்லாக நம்ம கேம் விளாடுறது. அப்படியே வந்து ஒரு ஐஸ்கிரீம், ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினோம். பாப்பா ஐஸ்கிரீம் கேட்டாங்க, அதனால் அங்கே நான் ஐஸ்கிரீம் வாங்கி சும்மா நிற்கிறது அப்படியே அந்த கலர்ஃபுல்லாக அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு அந்த இதெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டே அப்படியே வாங்கி சாப்பிட்டோம். அப்படி நல்லா இருந்துச்சு. என்ன அந்த ரியல் வியூ வந்து கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது சவுண்டு ரொம்ப இரைச்சல் சாங்ஸு அப்படிங்கிறதுனால கொடுக்க முடியல. அதனால தான் ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன். அப்படியே ஐஸ்கிரீம் பாருங்கள், நான் பிஸ்தா ஃப்ளேவர் சாப்பிட்டேன், பாப்பா சாக்லேட் ஃப்ளேவர், அப்புறம் பட்டர்ஸ்காட்சு பெரிய பாப்பா. ஆளுக்கு ஒரு ஃப்ளேவர் சாப்பிட்டுட்டு. ஆனால் பைசா தான் பார்த்திங்கன்னா எல்லாமே கூட இந்த இந்த கேமில் தான் விளையாடணுன்னாங்க. அதை பார்க்கையிலே நமக்கெல்லாம் தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. அவங்க சொன்ன கேம்லாம் எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க்கான கேமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த ராட்டினம் தெரியுது பாருங்கள், அந்த ராட்டினத்தில் போகணுன்னு ஆசை. அவ்வளோதான், நான்லாம் போனால் மயக்கம் போட்டுருன்ட்டு போகல. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ட்ராகனில் மட்டும் ரெட் ட்ராகன் அந்த ட்ராகன் கேமில் மட்டும் விளாண்டோம்.
நாங்க சுத்த போறோம். ராட்டினமா அது பேர் என்ன? ஏதோ ஒண்ணு. Dragon dragon dragon
அது வாய்ஸ் கொடுத்தேன், ஆனால் சரி கேட்குதோ இல்லையோன்ட்டு என் ஓன் வாய்ஸும் கொடுத்துட்டேன்.
red dragon டிராகன்ல நாங்க வந்து சுத்த போறோம்.
அதில் உட்காந்துருந்தோம். நாங்கள் போன இயரும் பார்த்திங்கன்னா இதே கேம் தான் பண்ணோம். இது கொஞ்சம் பயம் இல்லை, இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் அந்த ஃபியர் இல்லாமல் இருந்துச்சு. ஸ்லோவாக தான் எடுத்தாங்க. எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அப்படியே போச்சு. இது நல்லா என்ஜாய் பண்ணோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனால் ஹண்ட்ரட் ருபீஸ்னாலும் ஒரு பத்து இது ரவுண்டுக்கு மேலே சுற்றுறாங்க, நல்லாயிருக்கு.
இங்க பாருங்க.
சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இது மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் உடலை அதை விட இன்னொன்று பிரேக் டான்ஸ்னு இன்னொரு கேம் வேறு, அதுலேயும் போயிட்டு அப்படியே எதுக்காக இருந்தாலும் பைசா தான் உள்ள, ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொரு பைசா.
சத்தி கை கட்டு.
அப்படியே உள்ளே முடிச்சுட்டு அப்படியே அழகாக இருந்தால் பிரேக் டான்ஸு. இதை எடுக்க முடியல, ஏன்னா வீடியோ வந்து அந்தளவுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஷேக்காக வர மாதிரி இருந்துச்சு இந்த இது. அதனால் எங்களை இந்த இடத்துல எங்களால் வீடியோ மட்டும் எடுக்க முடியல. கார் ரேஸ் மாதிரி அப்படியே ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா மோதிக்கிற மாதிரி. அவ்வளோதான் முடிச்சுட்டு வந்து எல்லாம் களைச்சி போயிட்டு வந்து மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் டயர்டில் தான் உட்காந்துருக்காங்க. நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி இனிமே கிளம்ப வேண்டிதான் அப்படின்ட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். கொஞ்சம் அப்படியே இது வாங்கி சாப்பிட்டோம், ஸ்நாக்ஸு, பானிபூரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த டில்லி பூரின்னு சொல்லுவாங்கள்ல, பெருசாக இருக்கும்ல டில்லி அப்பளம்னு சொல்லிட்டு, அது ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். அவ்வளோதான் அவ்வளோதான் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே ஃபுல்லாக டைட்டானிக் பொருட்காட்சி அப்படியே சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னுமே டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஊர் பெரம்பலூரில் இந்த கண்காட்சி போட்டிருக்காங்க. யார் யார் பெரம்பலூரில் இருக்கீங்களோ அவங்களாம் போய் பாருங்கள். சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்குது குழந்தைங்களுக்கு. சம்மருக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இது. ஈவினிங் தான் போடுறாங்க. ஃப ஃபைவ் ஓ கிளாக் மேலே நைன் தேர்ட்டி வரைக்கும் போடுறாங்க. போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள், சம்மராக கொண்டாடுங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோட சந்திக்கிறோம். Take care, bye.